ஓம் சரவணபவா.
பணம் பதவி தேவையில்லை, பொன் பொருளும் நாடவில்லை, முருகா உன் அருள் போதுமே. உயிர் வாழுகின்ற காலமெல்லாம் மாளிகையில் நாட்டமில்லை, குமராவும் நிழல் போதுமே, குமராவும் நிழல் போதுமே. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா. ஆறுபடை வீடிகையில் நாட்டமில்லை, குமராவும் நிழல் போதுமே, குமராவும் நிழல் போதுமே. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா. ஆறுபடை வீ
இந்த உலகமே இறைவன் நமக்காக படைத்த பெரிய வீடு. இவ்வளவு பெரிய வீட்டை நமக்காக கொடுத்துள்ளான். ஆனால் நாம் நமக்கு நாமே சுவரமைத்து, வாசற்கால் வைத்து, ஜன்னல்கள் வைத்து உரிமை கொண்டாடி வாழ்கின்றோம். இறைவன் படைத்த வீடு நிரந்தரமாக உள்ளது. நாம் கட்டிய வீடு யாருக்கு வேண்டுமானாலும் மாறலாம், அது மாறாமலும் இருக்கலாம். நாம் வாழும் காலம் வரை எல்லாம் அவன் செயல் ஆக அமையப்பெறுக. சஷ்டி கவசம் எழுதியவர் பாலதேவராய சுவாமிகள். இவர் தன் உடம்பில் உள்ள வலிகள் அனைத்தும் விலகுவதற்காக முருகன் மீது சஷ்டியில் அமர்ந்து எழுதியதால் இந்த கவசம் சஷ்டி கவசம் என்று பெயர் பெற்றது. இதை இயற்றிய இடம் திருச்செந்தூராகும். இந்த கவசத்தை பாராயணம் செய்த இடம் சென்னிமலையாகும். இந்த கவசம் மக்கள் நலன் பெறவே எழுதப்பட்ட கவசம். எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று, பிறப்பும் இறப்பும் ஒரு முறைதான். அதனால் இருக்கும் போதே நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். நம் காலத்திற்கு பிறகும் நாம் வாழ வேண்டும், மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக. இதுபோல் வாழ்பவர்களே ஒரு சிலரே. நாமும் முயற்சித்தால் கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் வாழ வைக்கும். ஆனால் நாம் அதை பற்றி நினைப்பதில்லை. நாம் நினைப்போம், வரும் தலைமுறைக்கு நமது வாழ்க்கையை வரலாறாக கொடுத்து செல்வோம். எல்லோரும் சொல்லுவார்கள் பொதுவான ஒன்று, எதை சொன்னாலும் அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்று வரலாற்றை படிக்க சொல்வது வழக்கமாக உள்ளது.
அவர்கள் இந்த உலகிற்கு சொல்லிவிட்டு சென்றதை நாம் சொல்லிக்கொண்டு இருக்கிறோம். அவர்களும் நம்மை போல் பிறந்தவர்கள்தான். ஏன் நாமும் இந்த உலகிற்கு சொல்லக்கூடாது? நம்மால் முடியும். ஆனால் நாம் தான் முயற்சி செய்வதில்லை. முயன்றால் நம்மையும் சொல்லுவார்கள், அவர் சொன்னார் என்று வரலாற்றில் பதிக்கப்படும். இல் பிறப்பு என்பது ஆசைகளின் வெளிப்பாட்டு நிலை. அதேபோல் இறப்பு என்பது வாழ்நாளில் முடிவு. இதற்கு இடைப்பட்ட காலம்தான் நாம் வாழும் வாழ்க்கை என்று பிரபஞ்சம் வகுத்து வைத்த கோட்பாடு. இதில் ஒரு ரகசியம் அடங்கி உள்ளது. இங்கு வாழ்பவர்கள் எந்த ஆசை அதிகமாக உள்ளதோ அந்த ஆசையை நிறைவேற்றவே இங்கு அவர் பிறப்பு எடுத்திருக்கிறார் என்று சொல்லப்படுகின்றன. நாம் ஒவ்வொருவரையும் எளிதாக கண்டுபிடித்து விடலாம். மேடை ஏறி நடிப்பவர்களை விட மேடை ஏறாமல் நடிப்பவர்களே இங்கு அதிகம் பேர். காரணம், எனக்கும் நடிக்க தெரியும் என்று நடந்து கொள்கிறார்கள். என்றாவது ஒரு நாள் வேஷம் கலையும் என்று தெரியும். வேஷம் கலையாதவாறு நல்ல நடிகன் என்று பெயர் எடுக்கும்படி நடித்து கொண்டிருக்கிறார்கள். கலைந்து விட்டால் யாரும் அவர் அருகில் கூட நெருங்க மாட்டார்கள். இதுவே மனித வாழ்வில் நடித்தால் கிடைக்கும் முடிவுகள் என்று சொல்லப்படுகின்றன.
மகதேவர் மகு மகு மகேச மதியருவேணி தும்பை மதிமுடியின் மீதணிந்த மகதேவர் மணமகிழவே அணிந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலார். மணமகிழவே அணிந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலார். பவனி வரவே உகந்து பகிரிமிசையேறி வந்து படியதிரவே நடந்த கழல்தீரார். பரமபதமாய செந்தில் முருகனிடையே துளைந்து பழனி மலை மேல் அமர்ந்த பெருமாளே.